NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனலில் ஒளிபரப்பான நிகழ்ச்சி பிளாக்மெயில் திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழா. Mister JDS film factory தயாரிப்பில் மு மாறன் இயக்கத்தில் நடிகர்கள் ஜி we Prakash, Teju Ashwini மற்றும் பிந்து மாதவி நடிப்பில் உருவாகியிருக்கும் திரைப்படம் பிளாக்மெயில் ஆகஸ்ட் ஒன்று அன்று வெளியாக இருக்கும் இந்த படத்தின் இசை வெளியீட்டு விழா இன்று சென்னையில் நடைபெற்றது. தயாரிப்பாளர் அமல்ராஜ் இந்த படத்தில் hero G V Prakash G V Prakash சாருக்கு நன்றி. படப்பிடிப்பு முடிந்து கடைசி எட்டு நாட்கள் மட்டும் ஷூட் முடிக்க முடியாமல் இருந்தது. அதற்கு பக்கபலமாக இருந்து உதவி செய்தவர் ஜி we Prakash. படத்திற்காக அவர் பாதி சம்பளம் தான் வாங்கி இருக்கிறார். எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் படங்கள் முடித்து ஆடியோ லான்ச் வரை வந்திருக்கிறார். அவருக்கு என்றுமே கடமைப்பட்டிருக்கிறோம் என்றார். இயக்குனர் ஆர் உதயகுமார் பேசும்போது, முப்பது வருடங்களுக்கு முன்னால் பிளாக்மெயில் என்ற இந்தி படம் பார்த்தேன். காதலன் வில்லனாக மாறும் கதை அது. அந்த படத்தின் ஈர்ப்பு இந்த பிளாக்மெயில் படத்தில் பார்த்தேன். இந்த அளவுக்கு கதையும் ஒளிப்பதிவும் அருமையாக அமைந்துள்ளது. ஜி we Prakash அருமையாக நடித்துள்ளார். இளையராஜாவுக்கு அடுத்து அருமையான இசையமைப்பாளர் ஜி we Prakash தான். தயாரிப்பாளர்கள் படம் முடியும் போதும் பெரும்பாலும் சோகமாக இருப்பார்கள். ஆனால் இந்த படத்தின் தயாரிப்பாளர் மிக மகிழ்ச்சியாக உள்ளார். ஜி வி பிரகாஷால் ஒரு தயாரிப்பாளர் மகிழ்ச்சியாக இருக்கிறார் என்பது பெருமையான விஷயம். படத்தின் ஹீரோ ஹீரோயின் என எல்லோருமே வந்திருக்கும் ஆடியோ லான்ச் இதுதான் நான் நினைக்கிறேன். சாம் சிஎஸ் இசை அற்புதமாக வந்துள்ள படம் வெற்றி பட வெற்றி படமாக அமைய வாழ்த்துகின்றார். இசையமைப்பாளர் சாம் சிஎஸ் பேசும்போது, இரவுக்கு ஆயிரம் கண்கள் படத்தை அடுத்து மாறனுடன் பணிபுரியும் இரண்டாவது படம் இது. நான்கு பாடல்களில் மூன்று பாடல்கள் மற்றும் பின்னணி இசை நான் செய்திருக்கிறேன். ஜி we Prakash நடித்திருக்கும் படங்களில் அவரது நடிப்பு இதில் உச்சமாக இருக்கும். படத்திற்கு வில்லன் ஸ்ட்ராங்காக இருக்க வேண்டும். வில்லனை விட துரோகிகள் பயங்கரம். நம் கூட இருப்பவர்கள் துரோகிகளாக அமைந்து விட்டால் என்னவாகும் என்பதுதான் கதை. இந்த மாதிரியான கதைகள் அதிகம் செய்ய வேண்டும் என்பது என் ஆசை. வசனம் இல்லாமல் இசை மூலமாக கதை சொல்ல வேண்டும் என்ற இந்த படம் எனக்கு திருப்தியாக அமைந்தது. எல்லோரும் நன்றாக செய்திருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வகையில் இந்த படம் உங்களுக்கு நெருடலையும் எச்சரிக்கையும் கொடுக்கும் படம் வெற்றி பெற வாழ்த்துகின்றார். பாடலாசிரியர் கார்த்திக் நேத்தா பேசும்போது, இயக்குனர் தயாரிப்பாளர் என அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஜிவி இசையில் நிறைய ப படங்களுக்கு பாடல்கள் இருக்கிறேன். ஆனால் அவர் நடிக்கும் படத்துக்கு இதுதான் முதல் முறை பாடல் எழுதுகிறேன். சாம் சிஎஸ் அருமையாக இசை கொடுத்துள்ளார். அனைவருக்கும் வாழ்த்துகின்றார். நடிகை தேஜு அஸ்வினி பேசும்போது, இந்த படம் வெகு சீக்கிரம் நடந்தது. ஜிவி சாருடன் ஒரு ஒரு நிமிட வீடியோ செய்திருந்தேன். அங்கிருந்து தான் இந்த வாய்ப்பு கிடைத்தது. யங் டேலண்ட்ஸுக்கு இதுபோல தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்து வரும் ஜி பிரகாஷ் சாருக்கு நன்றி. இந்த கதாபாத்திரத்துக்கு என்னை பொருத்தி பார்த்த இயக்குனர் மாறன் அவர்களுக்கும் நன்றி என்றார். நடிகர் லிங்கா, இந்த வாய்ப்பு கொடுத்த அமல்ராஜ் சார், மாறன் சாருக்கு நன்றி. ஜி பிரகாஷ் சார் நடிக்க ரொம்பவே இலகுவனாக இருந்தார். படக்குழுவுக்கு நன்றி என்றார். நடிகை சந்திரிகா பேசும்போது, நான் தமிழ் சினிமாவுக்கு திரும்பி வர ரொம்ப நாட்கள் ஆகிவிட்டது. இந்த படத்தில் கம்பேக் கொடுத்திருப்பது மகிழ்ச்சி. நான் நடித்திருக்கும் பாட்டில் தான் கதை உள்ளது. இந்த படத்திற்கும் உங்கள் ஆதரவு கண்டிப்பாக தேவை என்றார். நடிகர் முத்துக்குமார் பேசும்போது, நான் இதுவரை செய்த படங்களில் இது வித்தியாசமானது. நான் சரியாக நடித்திருக்கிறேன் என நம்புகிறேன். சீரியஸாகவும் அதே சமயம் காமெடியாகவும் இதில் என் கதாபாத்திரம் இருக்கிறது. தயாரிப்பாளருக்கு நன்றி. ஜெயபிரகாஷ் எளிமையாக பழகக்கூடியவர். தேஜு மற்றும் படக்குழு அனைவருக்கும் நன்றி என்றார். நடிகை பிந்து மாதவி பேசும்போது, ரொம்ப நாள் கழித்து அர்த்தமுள்ள கதாபாத்திரம் நடித்திருக்கிறேன் என்பது மகிழ்ச்சி. திரையரங்களை பார்த்துவிட்டு சொல்லுங்கள் என்றார். தயாரிப்பாளர் தனஞ்சயன் பேசும்போது இந்த படத்தின் பாடல்கள், ட்ரெய்லர் அனைத்தும் சிறப்பாக இருக்கிறது. குடும்ப சென்டிமெண்ட் கதை நிச்சயம் ரசிகர்கள் மத்தியில் வெற்றி பெறும். கண்ணை நம்பாதே, இரவுக்கு ஆயிரம் கண்கள் படங்களை அடுத்து இந்த படமும் மாறனுக்கு வெற்றி பெறும். ஜிவி இந்த படத்திற்கு பாதி சம்பளம் தான் வாங்கி வாங்கியிருக்கிறார் என்பது பெருமையான விஷயம். தயாரிப்பாளர் இயக்குனர் மீது அதிக அன்பு கொண்டவர் ஜி வி பிரகாஷ். முதல் மூன்று நாட்கள் ரிவ்யூ செய்ய வேண்டாம் என்று விஷால் சார் முன்பு இதே மேடை சொல்லியிருந்தார். அதே அதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். மூணு நாட்கள் ரிவ்யூ வரவில்லை என்றால் பெரும்பாலான படங்களில் வந்ததா என்று ரசிகர்களுக்கு தெரியாமலே போய்விடும். கொஞ்சம் கனிவாக பேலன்ஸாக ரிவ்யூ கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்கள் வேண்டுகோள். படம் வெற்றி பெற வாழ்த்துகின்றார். தயாரிப்பாளர் கதிரேசன் பேசும்போது படத்தின் டைட்டில் ரசிகர்கள் மத்தியில் போய் சேர்ந்திருக்கிறது, ரசிகர்களுக்கு பிடித்த படமாக அது இருக்கும் என்றார். இயக்குனர் வசந்தபாலன் பேசும்போது பிளாக்மெயில் என்ற வார்த்தை என்னை ரொம்பவே இம்ப்ரெஸ் செய்தது. இந்த வார்த்தை எப்படி வந்திருக்கும் என்று தேடினேன். மெயில் என்ற வாடகை கட்டணம் என்ற அர்த்தத்தில் வரும் பதினாறாம் நூற்றாண்டின் வார்த்தை இது. இங்கிலாந்து மற்றும் ஸ்காட்லாந்து இடையில் இல்லீகல் இமிக்ரன்ட்ஸ் இருந்த இடத்தில் தலைவர்கள் கொள்ளையர்கள் சென்று சூறையாடி இருக்கிறார்கள். அப்படி எங்களை கொள்ளையடிக்காதே சூறையாடாதே என்பதற்காக கொடுக்கப்பட்ட கட்டணம் தான் மெயில். பிளாக்காக அதை கொடுத்ததால் பிளாக் மெயில் என்று பெயர் வந்தது. படத்தின் ட்ரெய்லர் பார்க்கும்போது விறுவிறுப்பாக இருந்தது. இயக்குனர் மாறனுக்கு வாழ்த்துக்கள் என்றார். இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன், இசையமைப்பாளர் சாம் சிஎஸ் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். மாறனுடைய முந்தைய படங்களுக்கு நான் ரசிகன். அவர் பெரும்பாலும் இருளில் தான் படம் எடுப்பார். எனக்கு ஜி வி பிரகாஷ் பல இடங்களில் ஆதரவு கொடுத்திருக்கிறார். படத்தில் சென்டிமெண்டாக விஷயம் இருக்கிறது. படம் வெற்றி பெறும் என்று ஜிவியிடம் சொன்னேன். படத்தை திரையரங்கில் சென்று பாருங்கள் என்றார். ட்ரீம் வாரியர் சிஇஓ குகன் பேசும்போது இந்த படத்தின் கனெக்ட் எனக்கு அமல்ராஜ், நாயகன் சாம் சிஎஸ்க்கு வாழ்த்துக்கள். படத்தின் இயக்குனர் மாறன் தன்னுடைய முந்தைய படங்களைப் போலவே இதிலே மேஜிக் செய்திருப்பார். ஜி வி பிரகாஷ் ஜிவி ரசிகர்கள் மற்றும் த்ரில்லர் தியான ரசிகர்களுக்கு இந்த படம் பெரிய விருந்தாக அமையும் என்றார். இயக்குனர் மாறன் பேசும்போது கதையை சுவ சுவாரஸ்யமாக படமாக்கியுள்ளோம். நடிகை ஜி வி பிரகாஷ் மற்றும் தயாரிப்பாளர் அமல்ராஜ் இருவருக்கும் நன்றி. இவர்களுக்கு பயணித்த இவர்களுடன் பயணித்தது எங்கள் பாக்கியம். படத்தின் தொழில் தொழில்நுட்ப குழுவினர் அனைவருக்கும் நன்றி. த்ரில்லர் மட்டுமல்லாது சென்டிமெண்ட், காமெடி என ஜனரஞ்சகம் படமாக இருக்கும். நம் வீட்டிலேயே பிளாக்மெயில் உள்ளது, அதுபோல பாதிக்கப்பட்டவர்களின் கதையை படம் இருக்கும் கதையாக படம் இருக்கும். உங்கள் ஆதரவு தேவை, நன்றி என்றார். நடிகை ஜி பிரகாஷ் குமார் மாறன் திறமையான இயக்குனர், தயாரிப்பாளராக அறிமுகமாகும் அமல்ராஜ் சாருக்கு வாழ்த்துக்கள். நல்ல கதையாக நிச்சயம் கவனம் பெறும். அதே போல பிளாக்மெயில் படமும் பேசப்படும் என நம்புகிறேன். தொழில்நுட்ப குழுவினர் மற்றும் நடிகர்கள் அனைவருக்குமே வாழ்த்துக்கள். இன்ஸ்டாகிராமில் தேஜுவுடன் நடனம் ஆடியிருந்தேன், வைரலானது. அங்கிருந்து தான் இந்த படத்திற்கு தேஜு கதாநாயகியாக தேர்வானார். படக்குழுவினர் அனைவருக்கும் வாழ்த்துக்கள் என்றார் ஜி பிரகாஷ். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.